இப்ப இருக்க பேரண்ட்ஸ்க்கு இருக்க பெரிய சேலஞ்சஸ் என்ன அப்படின்னா, அவங்களோட சில்ட்ரன அவங்களுக்கு ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாவே இருக்கு. ஸோ பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து நெறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. பசங்க நாங்க சொல்றத கேட்க மாட்டேங்கிறாங்க. பெரியவங்களுக்கு ரெஸ்பெக்ட் குடுக்க மாட்டேங்கிறாங்க. அண்ட் எனி டைம் வந்து மொபைல் ஃபோன்ஸ்லயும், டெக்னாலஜிலயுமே அடிக்டடா இருக்கிறாங்க அப்படிங்கிற நெறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அவங்க குடுக்குறாங்க. ஸோ மெயினான ரீசன் என்னவா நாங்க நெனைக்கிறோம் அப்படின்னா, பேரண்ட்ஸ் அவங்க வளர்ந்த விதமா இப்ப இருக்க ஜெனரேஷன வளர்க்க நெனைக்கிறாங்க. ஜெனரேஷன் சேஞ்சஸ்க்கு பேரண்ட் அடாப்ட் ஆகல அப்படிங்கிறது தான் மெயின் ரீசனா நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சேலஞ்சஸ ஃபேஸ் பண்றதுக்கு பேரண்ட்ஸுக்குமே நாங்க நெறைய பேரன்டல் அட்வைசஸ் குடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ எப்படி ஒரு சைல்ட வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது. அத தாண்டி ரெகுலரா நம்ம ஸ்கூல் ஷெட்யூல்ஸ்லயே அவங்கள மாரலி எஜுகேட் பண்றோம் எல்லா சில்ட்ரனையுமே. பேரண்ட்ஸ ரெஸ்பெக்ட் பண்றது, பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்கிறது, ஹவுஸ் ஹோல்டு வொர்க்ஸ்ல பேரண்ட்டுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது, கிராண்ட் பேரண்ட்ஸ மதிக்கிறது, ஸோ அவங்க கிட்ட பொலைட்டா வந்து பேசுறது, அவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்றது எல்லாமே நாங்க லோவர் கிளாஸஸ்ல இருந்தே கேஜில இருந்தே சில்ட்ரன எஜுகேட் பண்றதுனால, அவங்க வந்து மாரலி ரெஸ்பான்சிபிள் ஸ்டூடண்ட்ஸாவும் வளர்றாங்க. When they enter into adolescent age, அவங்க பேரண்ட்ஸ்க்கான ப்ராப்ளம்ஸ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பர்டனா இல்லாம சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு நாங்க ஸ்கூல் சைட்ல இருந்தும் ஸ்டூடண்ட்ஸ்க்கு எஜுகேட் பண்றோம். வேல்யூஸ வந்து இன்கல்கேட் பண்றோம் சின்ன வயசுல இருந்தே.